எல்லாரும் என்ன பார்க்க வந்தீங்க? காய்கறியா? சரி பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. அது என்ன காய் லெவின்? அது என்ன காய்? தேங்காய். தேங்காய் வைங்க, வையி. இந்த பெட்டியில் வைங்க தேங்காவை. இந்த பெட்டியில் வைங்க தேங்காவை. தேங்காய் தேங்காய் மட்டும் வைங்க. தேங்காய் வைங்க. ஆ வச்சிருங்க, தேங்காய் வச்சிருங்க. ஆ வெரி குட், நல்ல பிள்ளைங்க. அது என்ன காய் ஜெர்சன்? அது என்ன காய் ஜெர்சன்? ஜெர்சன் வச்சிருக்கிறது என்ன காய்? வாழைக்காயா? வைங்க வைங்க, அந்த மஞ்சள் கூடையில் வைங்க வாழைக்காவை. அப்படிதான், வெரி குட், நல்ல பிள்ளை. ஆ அது என்ன கிழங்கு? உருளைக்கிழங்கா? சரி. ஆ உருளைக்கிழங்குலாம் எடுத்து வைங்க. அங்கே வைங்க, அதில் பச்சை கூடையில், பச்சை கூடையில் வைங்க. ஆ ஜெர்சனுக்கு வாழைக்காய் தான் பிடிக்குதா? ஆ வைங்க வைங்க. ஆ ஆ எல்லாம் வச்சிட்டிங்களா? வச்சிட்டிங்களா எல்லாம்? பிரித்திக்ஷா அதையும் அது மேலே வையே. ம் வர்ணிகா என்ன காய் எடுத்த நீ? ஆ அது என்ன வர்ணு?
பெருமா, இது எங்க போடுறது?
இங்கே வையி. வர்ணு அது என்ன? முள்ளங்கி. ஆ முள்ளங்கி வை. என்ன காய்? முருங்கைக்காய் எடுத்துட்டு வா. வர அஸ்வின், முருங்கைக்காய் கொண்டு வந்து இதில் வை. ஆ இங்கே வைங்க. அப்படிதான். நன்று நன்று. பீட்ரூட்டா? ஆ பீட்ரூட் வைங்க. வாழைக்காய் மேலேயே வை பீட்ரூட்டை. பீட்ரூட். ஆ
பீட்ரூட்.
பீட்ரூட். அது கேரட்.
எஸ்.
கேரட் ஆரஞ்சு கலராக இருக்குல்ல, அதுதான் கேரட்.
கேரட்.
ஆ ரிஷ்மி, அது வெங்காயம்.
வெங்காயம்.
ஆ அது வெங்காயம்.
வெங்காயம்.
வர்ணிக்கா என்ன வைக்கிற? வெங்காயம் சொல்லு.
வெங்காயம்.
அது கத்திரிக்காய். கத்திரிக்காய். ஆ அது என்ன அஸ்வினு?
கத்திரிக்காய்.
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 வர்ணி, அது என்னடா?
கத்திரிக்காய்.
ஆ
கத்திரிக்காய்.
ஆ எல்லாம் வச்சுட்டு வகுப்புக்கு போங்க.
அடிடா.
ஆ எல்லாம் வச்சுட்டு வகுப்புக்கு போங்க. நன்று நன்று, நல்ல பிள்ளைங்க.
பயிரா.
ஆ அது என்ன எடுத்துட்டு வரான்? என்ன எடுத்துட்டு வரான் அஸ்வினு?
கீரை.
கருவேப்பிலை.
பச்சை.
ஆ
பச்சை.
கருவேப்பிலை.
அம்மா, இது எங்க இருக்குது?
ஆ எல்லாத்தையும் அந்த அந்த கூடையிலே வைங்க.
எங்க குடலையா?
சரி போதும். ஆ சரி போதும், அக்காங்க எடுத்து வச்சுக்குவாங்க. எல்லாம் வகுப்புக்கு போங்க. எல்லாம் வகுப்புக்கு போங்க. போதும் போதும். யோஷிதா வச்சுட்டு வகுப்புக்கு போங்க.
நன்றி பெரியம்மா.
சரிடா கண்ணு, நன்றி. நல்ல புள்ள.
நன்றி பெரியம்மா.
நன்றி நன்றி. எல்லாரும் போங்க.
நன்றி பெரியம்மா.
ஆ காய்கறிலாம் எடுத்து வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி குட்டீஸ்ங்களுக்கெல்லாம்.
சி, நன்றி பெரியம்மா.
ஆ நன்றி யோஷிதா, போயிட்டு வாடா. எல்லாம் வகுப்புக்கு போங்க.
அச்சிதா. நன்றி பெரியம்மா.
ஆ ஆ நல்ல பிள்ளைங்க.
நன்றி பெரியம்மா.